GOAT படத்தோட நீளம் எவ்வளோன்னு தெரியுமா? ரன்டைம் இதோ. படத்திலிருந்து நீக்கப்பட்ட கெட்ட வார்த்தைகள். விஜயோட GOAT படம் ரிலீஸ் ஆக இன்னும் ரெண்டு வாரங்கள் மட்டும்தாங்க இருக்குது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி படத்தை பார்க்கறதுக்காக தான் ரசிகர்கள் அனைவருமே காத்து கொண்டு இருக்கிறாங்க. சமீபத்துல தான் இந்த படத்தோடைய ட்ரெய்லர் வெளியாகி மக்களிடத்துல பெரிய அளவுல வரவேற்பை கொடுத்துச்சு. இந்த நிலையில மறுபுறம் விஜய் அரசியல் கட்சி தொடங்கி தேர்தலில் போட்டியிட இருப்பதனால அவருக்கு அரசியல் அழுத்தம் அதிகமா இருக்குது. அதனால தான் GOAT படத்தோட ஆடியோ லான்ச் கூட நடக்காம இருக்குன்னு ஒரு பேச்சு சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு. இந்த நிலையில GOAT படத்தின் சென்சார் பணிகள் சமீபத்துல தான் நிறைவடைந்திருக்குதா. இந்த படத்தோட மொத்த நீளம் ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முப்பத்தி ஒன்பது நொடிகள் படத்தின் ரன்டைம் இருக்குதா. மேலும் சென்சார்ல GOAT படத்துல இருந்த பல கெட்ட வார்த்தைகளை நீக்கி இருக்கிறார்கள். அதுக்கான ஆதாரமும் தற்பொழுது வெளியாகி இருக்கு. தற்பொழுது இந்த தகவல் வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க GOAT படத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல்ல I am waiting comment பண்ணுங்க. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.